அறியாமல் மெய்யுடலாக்கினால் சிவானந்தத்தில் இறையருளில் திளைக்க வைக்கும். 9. தோலுடம்பாலான இந்த தேகம் ஒளி வடிவமாக்கிக் கொள்வதே மரணமில்லா பெருவாழ்வாகும். 10. செம்மண் கல்லினால் வாழ்வதற்கு வீடு கட்டுவது போல் இந்த தேக வாழ்க்கை மனம் முதலான கரண இந்திரியங்களால் சிவ வாழ்க்கைக்கு கடவுளால் கட்டிக் கொடுக்கப்பட்ட தேகம் ஒரு சிறிய வீடாகும். 11. இறைவனின் அருளைப் பெற விரும்புவோர் தோலுடம்பால் செய்த ஈன உடல் மீது இச்சை வைக்கலாகாது. 12. எம் குலம் எம் இனம் என்பது எல்லாம் 96 அங்குலம் உள்ள உடலுக்குள் அடங்கிவிடுகின்றன. 13. பணத்தை புதைக்கும் நீங்கள் பிணத்தை புதைக்க மறுப்பதற்குரிய காரணம் எனக்கு புரியவில்லை. 14. பரன் வழங்கிய இந்த உடலை நெருப்பிலிடக்கூடாது, புதைத்தல் வேண்டும். 15. இந்த உயிர் குடியுள்ள தேகத்திற்கு ஞான அமுதம் கிட்டும்போது ஊன் உடல் ஒளி உடலாக ஓங்கி விளங்கும்.